வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் போதுமோ இந்த இடம் கூடுமோ அந்த சுகம், எண்ணி பார்த்தால் சின்ன இடம் இருவர் கூடும் நல்ல இடம். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் நான். பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். இசை T.K. ராமமூர்த்தி. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இயக்கம் T.R. ராமண்ணா. நடிகர்கள் ரவிச்சந்திரன், ஜெயலலிதா, முத்துராமன், நாகேஷ். பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த பாடல் கொஞ்சம் அதிகப்படியான ரொமான்ஸ் உள்ள பாடல். ரொமான்ஸை விரும்பாதவர்கள் பாடல் வரிகளை தவிர்த்து விடலாம். நானும் விளக்கம் அளிக்காமல் ஒரு முறைக்கு இருமுறை கூறி கடந்து விடுகிறேன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடிப்பில் ராமண்ணா டைரக்ஷனில் வெளியான சஸ்பென்ஸ் கிரைம் திரைப்படம். நூற்றி எழுபத்தைந்து நாட்களை தாண்டி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். ரவிச்சந்திரன் அவர்களின் திரையுலக வாழ்வில் மிகப்பெரிய மைல்கல்லாக அமைந்த திரைப்படம். இந்த படம் வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் தயாரிக்கப்பட்டு வெற்றி பெற்ற திரைப்படம். ஒரு பெரிய செல்வந்தரின் மகன் காணாமல் போய்விடுவார். அந்த செல்வந்தர் சில வருடங்கள் அவரை பிள்ளையை தேடி பார்ப்பார். அவரும் சில ஆண்டுகளில் அவர் கிடைக்காத நிலையிலேயே இறந்து போவார். அந்த அரண்மனைக்கு வந்து நாங்கள் தான் அந்த செல்வந்தரின் மகன் என்று கூறி வெவ்வேறு ஆதாரங்களை கொடுப்பர். அதனால் அந்த உண்மையான வாரிசு என்று தெரியாததால் மூவருமே அந்த அரண்மனையில் தங்க வைக்கப்படுவார்கள். இறுதியில் உண்மையான வாரிசு யார் என்று தெரியும் போது ஆச்சரியம் காத்திருக்கும். அந்த மூன்று நபர்கள் அல்லாது வேறு ஒருவர்தான் உண்மையான வாரிசு என்று உறுதிப்படுத்தப்படும். படம் மிகவும் சுவாரஸ்யமாக அமைந்த படம். பாடல்களும் அருமை. பாடல் வரிகளை பார்க்கலாம். போதுமோ இந்த இடம் தேடுமோ அந்த சுகம், எண்ணி பார்த்தால் சின்ன இடம் இருவர் கூடும் நல்ல இடம், வஞ்சி நெஞ்சம் ஆடவும் மஞ்சள் மேனி வாடவும் கொஞ்சும் வார்த்தை கூறவும் கோடி இன்பம் தேரவும், தேடும் கைகள் தேடும்போது தேனும் பாலும் ஊறவும், போதுமோ இந்த இடம் கூடுமோ அந்த சுகம், கூந்தல் மஞ்சம் போடவா, குளிர் வராமல் பாடவா, பூவை போலே சூடவா, போர்வையாலே மூடவா, காதல் என்றால் என்னவென்று கண்ணை மூடி காணவா, போதுமோ இந்த இடம் கூடுமோ அந்த சுகம், கன்னம் சேர்த்து பேசினால் மின்னல் வந்து பார்க்குமோ, உள்ளம் ஒன்றாய் கூடினால் வெள்ளம் வந்து சேருமோ, ஆசை வெள்ளம் போகும்போது ஓசை கொஞ்சம் கேட்குமோ, போருமோ இந்த இடம் கூடுமோ அந்த சுகம், எண்ணி பார்த்தால் சின்ன இடம் இருவர் கூடும் நல்ல இடம். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். போதுமோ இந்த இடம் கூடுமோ அந்த சுகம், அந்த சுகம் கூடுவதற்கு இந்த இடம் போதுமா, எண்ணி பார்த்தால் சின்ன இடம் இருவர் கூடும் நல்ல இடம். பார்க்கும்போது சின்ன இடம்தான், ஆனால் இருவர் இருவர் கூடுவதற்கு நல்ல இடம். வஞ்சி நெஞ்சம் ஆடவும் மஞ்சள் மேனி வாடவும், வஞ்சி நாயகியின் நெஞ்சம் ஆடவும் மஞ்சளான நாயகி மேனி வாடவும், கொஞ்சும் வார்த்தை கூறவும் கோடி இன்பம் தேரவும், கொஞ்சுகின்ற வார்த்தைகளை கூறும்போதே கோடி இன்பம் தேறுகிறதாம். தேடும் கைகள் தேடும்போது தேனும் பாலும் ஊறவும், தேடுகின்ற கைகள் தேடுகின்ற போது தேனும் பாலும் ஊறவும், கூந்தல் மஞ்சம் போடவா குளிர் வராமல் பாடவா, நாயகியின் கூந்தலாலே மஞ்சம் போடவா, குளிர் வராமல் கூந்தலாலே மூடவா, பூவை போலே சூடவா, போர்வையாலே மூடவா, காதல் என்றால் என்னவென்று கண்ணை மூடி காணவா, பூவை போல் உன்னை சூடிக்கொள்ளவா, போர்வையாலே மூடிக்கொள்ளவா, காதல் என்றால் என்னவென்று போர்வைக்குள்ளே கண்களை மூடி காணவா, கன்னம் சேர்த்து பேசினால் மின்னல் வந்து பார்க்குமோ, உள்ளம் ஒன்றாய் கூடினால் வெள்ளம் வந்து சேருமோ, கன்னத்துடன் கன்னம் வைத்து பேசினாலே பொறாமையால் மின்னல் வந்து பார்க்குமோ, இரண்டு உள்ளமும் ஒன்றாய் சேர்ந்தாலே வெள்ளம் வந்து சேருமோ, ஆசை வெள்ளம் போகும்போது ஓசை கொஞ்சம் கேட்குமோ, ஆசையினால் நடக்கும் காரியங்களால் வெள்ளம் போகும்போது ஓசை கொஞ்சம் கேட்குமோ, போதுமோ இந்த இடம் கூடுமோ அந்த சுகம், எண்ணி பார்த்தால் நல்ல இடம் இருவர் கூடும் நல்ல இடம். பாடல் வரிகளை ரசித்திருப்பீர்கள். இலைமறை காயாக கடந்து போயிருக்கிறார்கள். இது போன்ற இன்னும் ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.